எல்லோருடனும் சேர்த்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை தந்து பாரத தேசத்தை உலக அரங்கிலே உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமை மிகு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை எழுச்சியுரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம். We request Honorable Prime Minister Thiru Narendra Modiji to address the gathering.
Vanakkam. Coming to Palladam and being with all of you is a great pleasure. This Kongu region of Tamil Nadu represents India's growth story in many ways. It is one of India's most vibrant textile and industry hubs. It also contributes to our country's wind energy capacity. This region is also known for its spirit of enterprise. Our risk-taking entrepreneurs and M S M Es play a role in making us the fastest growing economy.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு பல்லடத்தில் உங்கள் அத்தனை பேர் மத்தியில் வந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கின்றது. தமிழ்நாட்டில் கொங்கு பகுதியானது இந்தியாவுடைய வளர்ச்சி பாதையில மிக முக்கியமான பங்கெடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இங்கு மிகவும் ஜவுளி தொழில் மிகவும் துடிப்பான ஒரு தொழிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது அது ஒன்று மட்டுமல்ல, தொழில் துறை மிகவும் வளர்ச்சி பெற்ற ஒரு பகுதியாக இந்த பகுதி இருந்து கொண்டிருக்கின்றது. காற்றாலை மின்சார உற்பத்தியில் இந்த பகுதி மிகப்பெரிய பங்காற்றி வந்து கொண்டிருக்கின்றது. அதே போல இந்த பகுதியானது தொழில் முனைவோருக்கு மிகவும் உறுதுணையாக நின்று தொழில் முனைவோர் மிகப்பெரியதொரு ரிஸ்க் எடுத்து இந்த பகுதியிலே தொழில் முனையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாட்டுடைய வளர்ச்சியிலே, இந்த நாட்டுடைய பொருளாதாரத்திலே இந்த பகுதி, கொங்கு பகுதி மிகப்பெரிய பங்கை ஆற்றிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது.
आज जहां भी मेरी नजर पहुंच रही है, लोग ही लोग नजर आ रहे हैं। ऐसा लग रहा है जैसे मानो केसरिया समंदर इतना बड़ा विराट ये सम्मेलन, आप सब इतनी बड़ी तादाद में हम सबको आशीर्वाद देने के लिए आए। मैं आपका हृदय से बहुत बहुत अभिनंदन करता हूं।
நண்பர்களே, இவ்வளவு பெரிய மிக- மக்கள் கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய காவி கடலை கண்டது போல இருந்திருக்கிறது. இந்த மாநாட்டில் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எனது மனதார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.